இப்போ பார்க்கக்கூடிய இந்த தண்ணீரை வெது வெதுப்பான சூட்டில் இரவு நேரத்தில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஆண்மை சக்தியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காதுங்க. அவ்வளவு ஆண்மையை தரும். சர்க்கரை வியாதியையும் முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு பானம் தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். 3 கொய்யா இலை எடுத்துருக்கிறோம். இதையும் அப்படியே பிச்சு போட்டுக்காங்க. அரை ஸ்பூன் ஜீரகமும் இதோட சேர்த்து நல்லா இதை கொதிக்க வைங்க. அவ்வளோதாங்க, வேற எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு இதை வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும். உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே வெளியேறிடுங்க. உடல் நல்ல காயகற்பமாக மாறிடும். நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடலுக்கு அதிகரித்து எந்த வியாதியுமே வராத அளவுக்கு நம்மளுடைய உடலை நல்ல ஒரு காயகற்ப உடலாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவம் தான் இந்த கொய்யா இலை. நம்ம குடல்ல இருக்கக்கூடிய வாயுக்களை வெளியேற்றும், நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையையும் முழுமையாக சரியாக்கும். ஜீரகம் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி அந்த உறுப்புகளை நல்லா சீராக இயங்க வைக்கக்கூடியது இந்த ஜீரகம். இதை நீங்கள் டெய்லியும் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் கட்டாயம் வாரத்தில் 3 நாளைக்கு செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு வாரம் சாப்பிடுங்க பாருங்க, உங்களுக்கு இதனுடைய நன்மைகளை நீங்களே உடல் ரீதியாக உணர முடியும். ஆண்மைக்காகட்டும் அல்லது உடல் ஆரோக்கியத்திற்காகட்டும் உங்களுக்கே இதனுடைய மாற்றம் தெரியும். அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.